வணக்கம் நண்பர்களே. பழம்பெரும் நடிகை எல் விஜயலட்சுமி இவங்களை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சின்ன வயசுலேருந்தே நடனத்தின் மேலே ரொம்பவே ஆசைப்பட்டு அதை கற்றுக்கிட்டு நாட்டியத்துறையிலே தனக்கென ஒரு பாதை அமைத்து பயணம் செய்தவர். மிகப்பெரிய ஜாம்பவான்களிடம் நடனத்தை கற்றவர். திரையுலகுக்கு அறிமுகமாகி பல முன்னணி கதாநாயகர்களோடு இணைந்து நடித்தவர். ஒரு காலகட்டத்தில் நடிப்பை முடிச்சுக்கிட்டு திருமணம், படிப்பு, குடும்பம் அப்படின்னு செட்டில் ஆனவர். தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி அப்படின்னு மொழி படங்களில் முன்னணி கதாநாயகர்களோடு மட்டும் இல்லாமல் நகைச்சுவை நடிகர்களோடு, அதே போல் வில்லன் நடிகர்களுக்கு இணையாக, அதே போல் தனி நடன பாடல் அப்படின்னு நிறைய ஜோனலில் அருமையான நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பாங்க விஜயலட்சுமி அவர்கள். விஜி அப்படிங்கிறது இவங்களோட செல்ல பேர் திரை உலகத்தை பொறுத்த வரைக்குமே. எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ரவிச்சந்திரன், ஜெய்சங்கர், முத்துராமன், நாகேஷ் அப்படின்னு பல்வேறு விதமான நடிகர்களோடு பல்வேறு விதமான கேட்டகரியில் நடித்தவங்க விஜயலட்சுமி. கதாநாயகியாகவும் நடிச்சிருப்பாங்க, எதிர்மறை கேரக்டர் வில்லியாகவும் நடிச்சிருப்பாங்க, அதே போல் ஒரு பாடலுக்கு வரக்கூடிய தனி நடன பெண்மணியாகவும் நடிச்சிருப்பாங்க. தமிழில் பவானி அப்படிங்கிறது தான் இவங்களோட முதல் திரைப்படம். நடனம் தான் இவங்களை திரைத்துறைக்கு அழைச்சிட்டு வந்தது அப்படின்னு சொன்னால் அது மிகையல்ல. கேரளா எர்ணாகுளத்தில் பிறந்தவங்க விஜயலட்சுமி. இவங்களுடைய தந்தை லக்ஷ்மணன். பணி மாறுதல் காரணமாக புனேக்கு மாற்றம் செஞ்சு போகிறாங்க. அங்கே அவங்க குடியிருந்த அந்த பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு நடன நிகழ்வு வருஷ வருஷம் நடக்குது. அதில் மிகச்சிறந்த நடன கலைஞர்களான பத்மினி, ராகினி, லலிதா, வைஜெயந்தி மாலா இவங்கெல்லாம் தவறாமல் கலந்துக்கிறாங்க. இதை பார்க்குற வாய்ப்பு விஜயலட்சுமி அவங்களுக்கு கிடைக்குது. இவங்கள மாதிரி நாமளும் நாட்டியம் கற்றுக்கணும் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு ஆர்வம் ஏற்படுது. இதை சரியான சமயத்தில் அவங்க தாய் தந்தை புரிஞ்சுக்கிறாங்க. விஜயலட்சுமி அவங்களுக்கு நடன பயிற்சியும் கொடுக்குறாங்க. தன்னோட ஒன்பதாவது வயசில் மிகச்சிறந்த ஒரு நடன கலைஞராக உருவெடுக்கிறாங்க விஜயலட்சுமி. மேலும் விஜயலட்சுமி அவங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லித்தரணும் அப்படிங்கிற முடிவெடுத்து அவங்க தாய் தந்தை பார்த்திங்கன்னா சென்னைக்கு குடிபெயர்றாங்க. அங்கே பரதநாட்டிய கலைஞர் சரசா அம்மா அவங்கக்கிட்ட ஆலோசனை கேட்குறாங்க. அவங்களும் அவங்களுடைய குருநாதர் வழுவூர் ராமையா பிள்ளை அவங்கக்கிட்ட அழைச்சிட்டு போகிறாங்க விஜயலட்சுமியை.
தனக்கு பிடித்த நாட்டிய மங்கைகளான லலிதா, ராகினி, பத்மினி, வைஜெயந்தி மாலா இவங்க எல்லாமே வழுவூர் ராமையா பிள்ளை அவங்கக்கிட்ட தான் நாட்டியம் கற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறது அங்கே போகிற வரைக்குமே விஜயலட்சுமி அவங்களுக்கு தெரியாது. வாழ்க்கை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம்னு இதில் நல்லாவே நமக்கு தெரியும். ராமையா பிள்ளை அவர்கள் மிகச்சிறந்த நடன கலைஞராக விஜயலட்சுமியை உருவாக்குறாங்க. நிறைய வாய்ப்புகள் சபாக்களில் இவங்களுக்கு தேடி வருது. நாட்டியத்தில் ஒரு தடம் பதிச்சு முன்னணி நாட்டிய தாரகையாக வலம் வராங்க. அதுக்கு பிறகு தான் சினிமா துறையில் இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது. நிறைய படங்களில் பார்த்திங்கன்னா தனி பாடல்கள் இவங்க நடனம் ஆடி இருப்பாங்க. அந்த பாடலுக்காகவே அந்த படம் ஹிட்டாகி ஓடி இருக்கும். அந்தளவுக்கு மிகச்சிறந்த பாடல்கள் இவங்களுடைய படங்களில் இடம்பெற்றிருக்கும். சுமை தாங்கி, என் கடமை, ஆயிரத்தில் ஒருவன், பஞ்சவர்ண கிளி, காக்கும் கரங்கள், வல்லவன் ஒருவன், மகாகவி காளிதாஸ், ஊட்டி வரை உறவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுலேருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்குமான இவங்களுடைய திரைத்துறை பயணம் மிக அருமையான ஒரு பயணம். எம்ஜிஆர் அவர்கள் நடிச்சிருந்த குடியிருந்த கோயில் படத்தில் ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம்னு ஒரு பாடல் இருக்கும். இப்போவுமே அந்த பாட்டை நீங்கள் எங்கே கேட்டாலும் இவங்களுடைய அந்த துள்ளல் நடனம் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். இவங்களுக்கு இணையாக எம்ஜிஆர் அவர்களும் சிறப்பாக நடனம் ஆடியிருப்பாங்க. அந்த பாடல் ரொம்ப பெரிய வெற்றி பெற்றது.
தெலுங்கு திரையுலகின் ஜாம்பவானான என் டி ராமாராவ் அவர்களோடு
எண்பது திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க எல் விஜயலட்சுமி அவங்க. விஜயலட்சுமி அவருடைய சகோதரரின் நண்பர் சுரஜித் குமார் டி தத்தா அப்படிங்கிற வேளாண்மை அறிவியலாளரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க.
திரைத்துறையிலே மிக உச்சத்தில் இருந்தபோதே இவங்களுடைய திருமணம் சிறப்பாக நடந்தது.
தன்னோட நண்பனை சகோதரியை பார்க்கறதுக்காக திரைத்துறையில் ஒரு ஷூட்டிங்கில் இருந்தவங்கள பார்க்கறதுக்காக விஜயலட்சுமி அவங்களுடைய சகோதரர் அழைச்சிட்டு வராரு. அப்போது அங்கே வந்த வேளாண்மை அறிவியலாளர் விஜயலட்சுமியை மேக்கப்போட பார்க்குறாங்க. ரொம்ப நேரமாக காத்துட்ருக்காங்க விஜயலட்சுமி. இவங்களுக்கான அந்த ஷூட்டிங் பார்த்திங்கன்னா இவங்களை கூப்பிடவே இல்லை. ரொம்ப பொறுமையாக உட்காந்துருக்காங்க. என்னடா இது இப்படி ஒரு திரைப்படத்துறை இருக்குது, எவ்வளோ பொறுமையாக இருக்கிறது அப்படின்னு அவருக்கு ஒரு சலிப்பு ஏற்படுது. திரைப்படத்துறையில் இந்த காலதாமதம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்று. ரொம்ப பொறுமையாக உட்காந்துருக்காங்க விஜயலட்சுமி. ஆனால் சுரஜித் குமார் அவங்களுக்கு பொறுமை இல்லை. ரொம்ப பிடிச்சி போகுது விஜயலட்சுமி அவங்கள. அவங்களோட தாய் தந்தையர்கிட்ட சொல்லி திருமணம் செஞ்சுக்கிட்டு தன்னோட அமெரிக்காவுக்கு அழைச்சிட்டு போகிறாரு. அழைச்சிட்டு போனது மட்டும் இல்லாமல் சின்ன வயசில் நாட்டியம் நடனம் அப்படின்னு இவங்க தொலைஞ்சு போன கல்வியை மீட்டு எடுக்கிறாரு. அவங்க மிகச்சிறந்த கல்வியாளராக உருவாக்குறாரு விஜயலட்சுமி அவங்கள.
அவங்கள கல்வியாளராக உருவாக்குற அந்த ஒரு விஷயம் அவருக்கு எப்படி வந்ததுன்னு பார்த்திங்கன்னா, அவர் மிகச்சிறந்த ஒரு கல்வியாளர்.
இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, உணவு பஞ்சத்திலிருந்து உலகை மீட்டெடுத்த ஒரு நபர் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது காலகட்டங்களில் இந்தியாவில் அரிசி தட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்பவே இருக்குது. பஞ்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்போ தலைவிரித்து ஆடிக்கொண்டிருந்த நேரம். ஒரு ஹெக்டருக்கு அஞ்சு டன் அரிசி உற்பத்தி செய்யும் வகையில் ஐஆர் எட்டு அப்படிங்கிற நெல் ரகத்தை கண்டுபிடிச்சி அதில் நல்ல மகசூல் பெற முடியும் அப்படிங்கிறத நிரூபித்து பசுமை புரட்சி ஏற்பட காரணமாக இருந்தவங்களில் முக்கியமான ஒருவர் தான் சுரஜித் குமார் டி தத்தா. இப்படி ஒரு புரட்சி செய்தவர் தன்னோட மனைவியோட வாழ்க்கையிலுமே மிகப்பெரிய புரட்சி செஞ்சிருக்காரு. அவங்கள நல்லா படிக்க வைக்கிறாரு. தனி தேர்வராக மெட்ரிகுலேஷன் தேர்வை எழுதுகிறாங்க. படிப்படியாக அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி சிஏ படிப்பையும் வெற்றிகரமாக முடித்து அமெரிக்காவின் கலிஃபோர்னியா பல்கலைக்கழகத்தில் பொருளாதார ஆய்வாளராக பணி செய்து இப்போது ஓய்வு பெற்று நிறைய பேருக்கு அக்கௌண்டன்சி படிப்பை கற்றுக் கொடுத்துட்டும் இருக்காங்க விஜயலட்சுமி. நடன ஆசையிலே நடனம் கற்று சிறந்த நடன கலைஞராக உருவெடுத்து தனக்கான பாதையை அமைத்து திரைத்துறையிலே ஒரு வலம் வந்தவர். நல்லதொரு குடும்ப வாழ்க்கை அமைந்து மிகச்சிறந்த கல்வியாளராக உருவெடுத்து அதே போல் பணி செய்து தான் கற்ற கல்வியை மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்குற ஒரு மிகச்சிறந்த பெண்மணியாக இருக்காங்க எல் விஜயலட்சுமி அவர்கள். திரையுலகத்தில் என்டிஆர் அவர்களுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டு வருது. அதில் ஒரு பகுதியாக நடிகை எல் விஜயலட்சுமிக்கு என்டிஆர் நூற்றாண்டு விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் என்டிஆரின் மகனும் நடிகருமான பாலகிருஷ்ணா உட்பட பல தெலுங்கு பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. நிகழ்ச்சியில் எல் விஜயலட்சுமி அவங்களோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அவங்கள பாராட்டி பேசினார் பாலகிருஷ்ணன் அவர்கள். இவங்களுடைய திரைப்பயணம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுலேருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்குமான ஒரு காலகட்டம். நூறு படங்களில் நடிச்சிருக்காங்க விஜயலட்சுமி. என்டிஆரோடு மட்டுமே எண்பது படங்களில் நடிச்சிருக்காங்க விஜயலட்சுமி அவர்கள். இந்த விருதை பெறதுக்காகவே அமெரிக்காவிலேருந்து ஹைதராபாத் வந்துட்டு நிகழ்ச்சியில் கலந்துட்டு போயிருக்காங்க. ஒரு பெண் நினச்சாங்க அப்படின்னா என்ன வேணால் சாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த ஒரு உதாரணம் எல் விஜயலட்சுமி. அதில் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, அந்த சாதிக்கிற விஷயம் அவங்களுக்கு பிடிச்சதாக இருக்கணும், அது மட்டும்தான். விஜயலட்சுமி அவங்க அவங்களுக்கு மிகவும் விருப்பமான ஒரு நாட்டியத்துறையை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதில் மிகச்சிறந்த பெண்மணியாக வலம் வராங்க. அதே போல் திரைத்துறையில் அவங்களுக்கு மிகச்சிறந்த நடன காட்சிகள் அமையுது. அதுலேயும் ஒரு பாதையை அமைக்கிறாங்க. அது வெற்றி பாதையாகவே இருக்குது. திருமணம் அப்படிங்கிற வாழ்க்கைக்குள்ளே தனக்கு பிடித்தமான நபரோட போகிறாங்க. அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் ரொம்ப அருமையாகவே இருக்குது.
ரொம்பவே விரும்பி கல்வித்துறையில் கால் எடுத்து வைக்கிறாங்க. மிகச்சிறந்த உச்சத்தை தொட்டு பணியில் சேர்ந்து ஓய்வும் பெறாங்க. அதை மற்றவங்களுக்கும் இப்போ சொல்லி கொடுக்குறாங்க. ஒவ்வொரு சாதனை பெண்மணிகளுக்கும் அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஃபயர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மேலே மேலே எழும்ப செய்கிறது அவங்களுடைய முயற்சி மட்டும்தான். அதுக்கு உறுதுணையாக அவங்க குடும்பம் இருக்காங்க அப்படின்னா அது மிகையல்ல. மிகச்சிறந்த நாட்டிய தாரகை, கல்வியியலாளர் எல் விஜயலட்சுமி அவர்கள் திரைத்துறையில் இல்லைனாலும் கூட அவங்க நடித்த நிறைய படங்களை பார்க்கும் பொழுது, பாடல்களை கேட்கும் பொழுது அவங்க வெற்றி பெற்ற அவங்களுடைய வாழ்க்கை வரலாறும் நமக்கு கண் முன்னே வந்து நிற்குது. விஜயலட்சுமி அவர்களைப் போலவே நிறைய பெண்மணிகளுக்கு எல் விஜயலட்சுமி அவர்களுடைய வாழ்க்கை ஒரு உதாரணமாகவே சொல்லலாம். பழம்பெரும் நடிகை விஜயலட்சுமி அவர்களுடைய நிறைய நிகழ்வுகளை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை Subscribe பண்ணுங்கள். விஜயலட்சுமி அவர்கள் பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.